பிரத்யக்ஷம் பிரம்மாசி त्वमेव பிரத்யக்ஷம் பிரம்ம வதிஷ்யாமி ரிதம் வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி தன்மாமவது தத்வக்தாரமவது.
உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார் வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
சன்ன இந்திரோ बृहस्पतिः சன்னோ விஷ்ணுருக்ரமः.
மீனாட்சியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்கிறது.
பிரம்மாசி त्वामेव பிரத்யக்ஷம் பிரம்மாவாதிசம் ரிதமவாதிசம் சத்யமவாதிசம் தன்மாமாவீத் தத்வக்தாரமாவீத் ஆவீத் வக்தாரம். ஓம்
மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. திரளான பக்தர்களும் சுவாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெற்று வருவது வழக்கம். இந்த விழாக்கள்ல முக்கியமான விழாவாக சித்திரை திருவிழா இன்று காலை மிதுன லக்கத்துல சுவாமி சன்னதி முன்பாக கம்பத்தடி மண்டபத்தில் உள்ள தங்க கொடிமரத்துல 10:35 மணிக்கு மேல 10:59க்குள் மிதுன லக்கணத்துல கொடியேற்றம் சிறப்பாக வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தங்க முலாமம் பூசப்பட்ட அந்த கொடிமரத்துல தர்ப்பை பொருட்களை வைத்து வெண்பட்டால் சுட்டப்பட்டிருந்த விநாயகர், முருகன் மற்றும் சண்டீஸ்வரர் முன்னே எழுந்தருளிய நிலையில அலங்கரிக்கப்பட்ட கொடிமரத்தின் முன்பாக சிறப்பு அலங்காரத்துல மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடனுமா எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். கொடியேற்றத்தை முன்னிட்டு கம்பத்தடி மண்டபம் முழுவதும் பல்வேறு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் மக்காச்சோளம் நவதானியங்கள் உள்ளிட்டவற்றால் அலங்கரிக்கப்பட்டும் வைத்திருந்தனர். வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பின்னர் தங்க கொடிமரத்துல பிரம்மாண்டமான மாலை ஏற்றப்பட்டு மலர்கள் தூவ கொடி கம்பத்திற்கு பூஜிக்கப்பட்ட நீரினை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு கொடியேற்ற விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார். தற்போதைய நேரத்திற்கான தலைப்பு.